வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
தரவரிசை பட்டியல் வெளியீடு. பொறியியல் படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலை தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வெளியிட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த தூஷிதா லட்சுமி முதலிடத்தையும், நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த நிலஞ்சனா இரண்டாம் இடத்தையும், நாமக்கலைச் சேர்ந்த கோகுல் மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். 10 பேர் 200க்கு 200 மதிப்பெண் பெற்றுள்ளனர். பொறியியல் கலந்தாய்வு 22ஆம் தேதி தொடங்க உள்ளது. BSC கணிதத்தில் 2 புதிய பாடங்களை சேர்க்க திட்டம். BSC கணித பட்ட படிப்பில் சேர மாணவர்கள் ஆர்வம் காட்டாததால் கடந்த ஆண்டு 10 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் சில பாடப்பகுதிகளை நீக்கின. 2023இல் அந்த படிப்பில் 1 லட்சம் பேர் சேர்ந்துள்ள நிலையில் இந்த ஆண்டு 70,000 பேர் மட்டுமே சேர்ந்துள்ளனர். இதனால் இப்பிரிவில் குறைந்து வரும் மாணவர் சேர்க்கை அதிகரிக்க கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ், டேட்டா சயின்ஸ் பாடங்களை சேர்க்க கல்லூரி கல்வி இயக்குநரகம் திட்டமிடப்பட்டுள்ளது. நீட் தேர்வு முறைகேட்டில் மேலும் இருவர் கைது. நீட் தேர்வு முறைகேடு விவகாரத்தில் பீகாரில் மேலும் 2 பேரை சிபிஐ கைது செய்துள்ளன. நீட் வினாத்தாள் கசிவுக்கு எதிராக நாடு முழுவதும் போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் தேர்வு எழுதிய மாணவர் ஒருவர் மற்றொரு மாணவரின் தந்தை என 2 பேர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். நாலந்தா மற்றும் கயாவைச் சேர்ந்த அவர்களிடம் இந்த விவகாரத்தில் வேறு யாருக்கும் தொடர்புள்ளதா என்ற கோணத்தில் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். பி.இ. கலந்தாய்வு 22ஆம் தேதி தொடக்கம். பொறியியல் படிப்புக்கான தரவரிசை பட்டியல் tneaonline.org என்ற இணையதளத்தில் மாணவர்கள் தெரிந்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. BE, BTech உள்ளிட்ட படிப்புகளுக்கு ஆன்லைன் கலந்தாய்வு நடைபெறும் என்றும், அரசு பள்ளி சிறப்பு இட ஒதுக்கீடு பிரிவினருக்கான கலந்தாய்வு ஜூலை 22ஆம் தேதி, 23ஆம் தேதிகள் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிமைப் பணிகள் ஊக்கத்தொகை திட்டம். UPSC தேர்வில் தமிழக இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க சிறப்பு ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு ஆண்டும் 1000 குடிமை பணி தேர்வு விண்ணப்பதாரர்கள் மதிப்பீட்டு தேர்வு மூலம் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இவ்வாறு தேர்வான அந்த மாணவர்களுக்கு 10 மாதங்களுக்கு மாதம் 7,500 வழங்கப்படும். இதன் பின் முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு ரூபாய் 25,000 ஆண்டுதோறும் வழங்கப்படுவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.